Patty Veetu Samayaluma. பாட்டி வீட்டு சமையலில் இட்லி ஒரு நாலு இப்போ இட்லியில் சிக்ஸ்டி ஃபைவ் போடலான்னு இருக்கிறோம். இந்த நாலு இட்லி எடுத்துருக்கிறேன். நாலு இட்லி வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா மட்டும்தான் இருக்குது. இது கொஞ்சம் கல் மாரி இருந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இல்லை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் போடலாம், பார்த்துக்குங்க. இதுக்கு அரிசி மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மசாலா ஒரு டீஸ்பூன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மேலே போடலாம். இது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இதில் தான் எடுத்துருக்கிறேன். கார்ன்ஃப்ளார் மாவு தேவையான அளவுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன். இதுக்கு லெமன் ஒரு பாதி லெமன் தான் எடுத்துருக்கிறேன். இதில் ஊற்றி வத்தெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ அப்படின்னு இதுலேயே நம்ம பிசையணும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து பிசையணும். இப்போ இதுக்கு தண்ணி தெளித்து லைட்டாக தெளிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தெளித்து நம்ம பிசையணும். எண்ணெய் காஞ்சிடுச்சுமா, அதை போட்டுங்கிறேன். இந்த மாதிரி இட்லி நிறைய மீந்துச்சுன்னா உப்புமா செய்வோம் நம்ம. உப்புமா பதிலாக இந்த மாதிரி போட்டு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. எல்லாம் எதுவும் போடல, இயற்கையான சிக்கன் பவுடர் தான் போட்டுருக்கிறேன். அதில் ஒன்றும் கலர் வரல, அந்த கலர் பவுடர் இல்லாத நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு எதுக்கு கலர் பவுடர் போடணும்? அதனால் நான் இயற்கையான தான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கரம் மசாலாலாம் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு அது உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க பார்த்து எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் நம்ம செய் இதே சிக்கன் கூட நம்ம கலர் பவுடர்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. சமைக்கிறதுனால நம்ம எதுக்கு கலர் பவுடர் போடணும்? குழந்தைங்களுக்கு இயற்கையாக நம்ம சாப்பிடும்போது என்ன பிரச்சனை இருக்குது? நான் இப்படி தான் பண்ணுங்க. கலகலன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சவுண்டு பாருங்கள் எப்படி வருது. நல்லா வெந்துருச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுமா. இட்லி மீன் தான் இது மாதிரி குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. நம்ம உப்புமாவு அது இது செய்கிறதோட இது மாதிரி செய்து கொடுத்தா அதுங்க விரும்பி சாப்பிட்றோம். இந்த மாதிரி நான் கலர்லாம் போடல, வெறும் மசாலா எதுக்கு எவ்வளோ போடணுமோ அது போட்டுருக்கிறேன். அது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி செய்து குழந்தைக்கு கொடுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத பண்ணுங்கள்.